ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தான் இருபத்தாறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டின் பலன் பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நாம் தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தான் மிக சிறப்பு. சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி தான். இருந்தாலும் உலகில் நடைமுறையை நாம் பின்பற்றுவது ஆங்கில புத்தாண்டை பற்றி தான் பின்பற்றுகின்றோம். உலகமே பின்பற்றுகிற பொழுது நாமும் அதை பின்பற்றுகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் உலகமெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்படுகின்றது ஜனவரி ஒன்று. அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இருபத்தைந்தாம் ஆண்டே இப்பொழுதுதான் பிறந்தது போல் இருக்கிறது. அதற்குள் வெகு விரைவாக கடந்து விட்டோம். அதே போல் தான் ஒவ்வொரு ஆண்டும் நினைக்கின்றோம். கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் இந்த ஆண்டாவது இருபத்தாறாம் இருபத்தைந்தாம் ஆண்டில் கஷ்டப்படுபட்டவர்களுக்கு இருபத்தாறாம் ஆண்டாவது நமக்கு வழி பிறக்காதா? உடல் நலமும் பொருளாதாரமும் மனநலமும் அவரவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் இளைஞர்கள், இளம் பெண்கள், நடுநிலையாளர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருப்பது உலக வழக்கம்தான். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாம் மாத ப மாத பலனில் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வோம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கன்னி கன்னிகா லக்னத்திலே பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு மணி ஒரு மணி அளவிலே கன்னிகா லக்னத்திலும் ரிஷபராசியிலும் பிறக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் லக்னாதிபதியான புதனும் நான்கிலே இருக்கிறார். உடன் புதன் இருக்கிறார். அவர் ஒன்று பத்து கூடியவர். ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் உடன் இருக்கின்றார். பன்னெண்டு கூடிய சூரியனும் மூணு எட்டு கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். ஐந்து கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து லக்னத்தையும் செவ்வாயும் அந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். நாலிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் சனியை பார்க்கிறார். நாலு ஏழு கூடிய குரு பகவான் பத்திலே இருந்து ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறிலே இருக்கக்கூடிய ராகுவும் பார்க்கிறார். பன்னெண்டிலே கேது இருக்கிறது. இதுதான் ஜனவரி மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மணி ஒரு ம ஒரு நிமிஷத்துக்கு உண்டான கிரக அட்டவணை. இதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. கன்னிகா லக்னத்தில் ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு சாதகம்தான். காரணம், தர்ம கர்மாதி கன்னிகா லக்னத்துக்கு தர்ம கரி கர்மாதியான சுக்கிரனும் புதனும் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையோடு நேரடியாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்க்கை மகத்தான விஷயம். பரிவர்த்தனையும் ஆகிறது. அதாவது குருவினுடைய குருவினுடைய வீட்டில் புதனும் புதனுடைய வீட்டில் குருவும் ஆக மிக மிக வலிமை என்று எடுத்துக்கொள்ளலாம். லாபாதிபதி உச்சமடைந்திருக்கின்றார். இதுவும் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் மைனஸ் பாயிண்ட் என்ன என்றால், பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்தது போல் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்ப்பதினால் அரசியல்வாதிகளோ மற்ற அதிகாரிகளோ சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்ற பலவிதமான இயற்கை உபாதைகள், இயற்கை அழிவுகள், ஒரு சில தீவிரவாதி செயல்களும் உள்நாட்டு பிரச்சனைகளும் கலகங்களும் தேவையற்ற குழப்பங்களும் வரலாம் என்பது தமிழகத்திலும் சரி, இந்திய அளவிலும் சரி, உலக அளவிலும் சரி கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது சனி செவ்வாய் பார்வையால். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, குறிப்பாக இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும். காரணம், சனியும் செவ்வாயும் குருவினுடைய வீட்டில் இருப்பதனாலையும் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் இதுதான் இந்த வருடத்தினுக்கு உண்டான கிரக அமைப்பினுடைய கிரக அந்த நேரத்திற்குண்டான கிரக அமைப்பு. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பொதுவாக என்ன எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு பெரிய பயிற்சி இல்லை, குரு பயிற்சி ஒண்டிதான் நடக்க இருக்கிறது. அந்த குரு பயிற்சி என்பது வருட ஆரம்பத்திலே மிதுனத்திலே இருக்க இருக்கின்றார் குரு பகவான். அவர் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலே இருந்து கடகத்திலே உச்சமடைவார். பிறகு நவம்பர் மாதம் ஆரம்பத்திலே அதிவக்ரமாகி சிம்மத்திற்கு வருவார். ஆக வருட ஆரம்பத்தில் மிதுனத்திலையும் ஜூன் ரெண்டாம் தேதி கடகத்திலும் நவம்பர் மாதம் சிம்மத்திலும் ஆக மூன்று வீடுகளுக்கும் அவர் வந்து வந்து போவார். ஆனால் நிரந்தரமாக கடகத்திலே ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உச்சமடைவார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய உச்சம் என்பது மிகப்பெரிய பலம், ப்ளஸ் பாயிண்டாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு பகவான் உச்சமடைவதே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான், எந்த எல்லா ராசிக்கும் பொருந்தக்கூடிய விஷயங்களாகும். மற்றபடி சனி பயிற்சி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பயிற்சி இல்லை. ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அளவிலே மா வருட கடைசியிலே நடக்கிறது. ஆக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பயிற்சி ஒண்டிதான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே நமக்கு குரு பயிற்சி ஒண்டிதான் பயிற்சியாக இருக்கிறது. பெரிய கிரகங்களில், அதாவது சனி ராகு கேது குருவில் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகிறார். டிசம்பர் மாதம் கடைசியில் என்பதால் அது நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இதுதான் இந்த வருடத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளாகும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்ப எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். இருபத்தைந்து ஆண்டு முழுவதும் ஜென்ம ராசியில் மீன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் சரி, இளைஞர்களும் இளம்பெண்களும் படாத பாடுபட்டு கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியே இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நம்பிக்கை ஊட்டும் வகையிலே அமைந்திருக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் நான்கிலே, நாலுக்குடிய புதன் பத்திலே, நாலும் பத்தும் பரிவர்த்தனையாகி செவ்வாயை உங்களுடைய குரு பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகத்துடனே இந்த வருடம் உங்களுக்கு பிறக்கிறது. அதனால் ஒரு பெரிய நம்பிக்கையும் நமக்கும் வாழ்வு உண்டு, வளம் உண்டு, எதிர்காலம் உண்டு என்கின்ற மனதளவில் சோர்வுற்று இருக்கின்ற மீன ராசிக்காரர்களுக்கு எழுச்சியும் புத்துணர்ச்சியும் கட்டாயம் பிறக்கும் வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கிறது. அதனால் ஆரம்பத்திலே ஜனவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரை படிப்படியாக மெல்ல மெல்ல உங்களுடைய வாழ்க்கை தரம் மெதுவாக உயர்ந்து கொண்டே இருக்கும்.
ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் நான்கிலே இருந்து தனது சுயசாரத்தில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் கடகத்திலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். விடிவும் விமோச்சனமும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே ஜூன் மாதத்திலிருந்து நிச்சயமாக வந்துவிட்டது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்மசனியினுடைய தாக்கம் மிகப்பெரிய அளவிலே எண்பது எண்பத்தஞ்சு சதவீதம் குறையும். காரணம், குரு பகவானுடைய வீட்டை அவரே பார்வை உச்சம் பெற்று பார்ப்பதினால் ஜென்மசனியினுடைய சங்கடத்திலிருந்து நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் மீண்டு வருவீர்கள். அவருடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் உங்களுடைய ராசிக்கும் கிடைப்பதனால் மிக பெரிய பாக்கியம் பிற்காலத்தில், அதாவது வருட பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து கட்டாயம் உண்டாகும் என்பதால் நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டை வரவேற்கலாம். அது அதிர்ஷ்டமும் யோகமும் வருட பிற்பகுதியிலிருந்து நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்போது ஒவ்வொரு வயதிற்கும் உடையவர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். குறிப்பாக முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அற்புதமான முறையில் படிப்பார்கள். காரணம், குரு பகவானுடைய பார்வையும் மற்ற சனிக்கு கிடைப்பதினாலும் மற்ற கிரகங்களும் சாதகமாக இருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். படிப்பில் தங்கு தடைவிட்டு ஒரு சிலர் அரியர்ஸ் வைத்திருப்பவர்களாம் அந்த கல்வியை முழுமையாக நிறைவேற்றுவார்கள். படிப்புக்காக பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். தாராளமாக நீங்கள் செல்லலாம். ஜென்மசனியில் திருமண தடை தடை ஆன இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் தடைகள் நீங்கி அற்புதமான முறையிலே திருமண வாழ்க்கை உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் கட்டாயம் ஒன்று சேர்வார்கள். ஒருவரை ஒருவர் பிரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அற்புதமான முறையிலே குடும்பம் நடத்துவார்கள். ஐந்திலே உச்சமடைந்திருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் குரு பகவான் சனியை பார்ப்பதினாலும் பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் பலருக்கு புத்திர பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு, மீனராசி பெண்களுக்கு, மீனராசிக்கார பெண்களுக்கு வருட பிற்பகுதியில் நிச்சயமாக கர்ப்பஸ்திரி ஆவார்கள். பெண்கள் நிச்சயமாக கரு உருவார்கள் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டினுடைய அற்புதமான பலன்கள். நீண்ட நாட்கள் குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு அற்புதமான அழகான குழந்தையை ஈன்றெடுப்பார்கள். கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேர்வார்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் முதல் முதலில் கட்டாயம் காண்பீர்கள். தொழிலதிபர்களுக்கு லாபத்தை, ஏட்டளவிலே இருந்தவர்களுக்கு லாபத்தை நேரடியாக நோட்டளவிலே நீங்கள் கட்டாயம் பார்ப்பீர்கள். பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் பெரிய அளவிலே லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். அரசு பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலைச்சுமை இருந்தாலும் அதற்குண்டான லாபங்களும் பட்டம் பதவிகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், பத்து கூடியவர் தனக்கு எட்டிலே மறைந்தாலும் உச்சமடைந்து பத்தாம் வீட்டிற்கு பன்னெண்டையும் ரெண்டையும் பார்ப்பதினால் பண வரவும் பதவி உயர்வும் உண்டு. தொழிலதிபர்களுக்கும் அற்புதமான வளமான முன்னேற்றங்களும் நிச்சயமாக வரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் கடந்த காலத்தில் நீங்கள் கூட்டு கூட்டு குடும்பமாக இருந்து முழுமையாக நீங்கள் முயற்சி செய்து அந்த முயற்சிகளெல்லாம் பொருளாதாரம் சரியிலும் சரி, மற்ற வகையிலும் சரி, அந்த முயற்சிகளெல்லாம் தோல்வி அடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுடைய முயற்சிகள், கணவன் மனைவியினுடைய முயற்சிகள், அது பொருளாதாரம் இருக்கலாம், தனி குடித்தனமாக இருக்கலாம், ஏதோ இருக்கலாம், அந்த அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் மிக பெரிய அளவிலே வெற்றியை கட்டாயம் அடையும். தாயின் மூலமாகவும் தாயின் சொந்தங்கள் மூலமாகவும் ஆதரவும் அன்பும் தாய் வீட்டு சொத்துக்களும் பெண்களுக்கு குறிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு அதிகமான வேலையும் வேலையின் மூலமாக பதவி உயர்வும் பண உயர்வும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக தாயின் மூலமாக பெரிய லாபங்கள் பெண்களுக்கு உண்டு என்பது தெளிவு. பலர் பிள்ளைகள் மூலமாக பெருமையும் போற்றுதலும் புகழும், அதாவது அந்த உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையாக இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்தெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருட பிற்பகுதியில் ஜூன் மாதத்திலிருந்து வரக்கூடிய மிக அற்புதமான பலன்களாக அமையும். ஆக ஜென்மசனியால் சங்கடப்பட்டிருந்த அத்தனை மீனராசி ஆண் பெண்கள் இரு அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் மதிப்பும் மரியாதையும் கௌரவம் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளதால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை மீனராசிக்காரர்கள் மனப்பூர்வமாக வருக வருக என்று நிச்சயமாக மலர் தூவி வரவேற்கலாம். சந்தேகப்பட தேவையில்லை. வாழ்வும் வளமும் வசதியும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பூர்ணமாக கிடைப்ப கிடைப்பதற்கு கிரகங்கள் கொடுப்பதற்கு தயாராக உள்ளது. வருக வருக என்று நீங்கள் வர வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். வணக்கம்.